முதலாவது நாகூர் இடத்துல எனக்கு சினை படித்தது இருந்தது. நான் தப்புவனா பிழைப்பான் என்ற பயம் இல்லை என்று சொன்னால் என்னுடைய குடலே நான் கொண்டு வாரதுன்றது கஷ்டமான சூழ்நிலை. அந்த மாசத்துக்கு பிறகு என்ன செய்யணும்னு சொன்னால் சேத்துத்தொடு அந்த இடத்துல வந்து ஸ்ரீலங்கா இராணுவத்தின் PK7 அடிச்சதுனாலே வயிற்றால பட்டு வயிற்றால வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு அறிவித்தல் வந்தது. முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து எல்லாரும் வந்து சரணடைய வேண்டும் என்ற ஒரு அறிவித்தல் வந்தது.
இன்று நாங்கள் Jerusalem Tamil Media சார்பாக ஒரு தேவ ஊழியரை பேட்டி காண போகிறோம். அவர் முன்னாள் விடுதலை புலி உறுப்பினராக இருந்து இன்று கர்த்தருடைய ஊழியத்தை செய்து வரும் ஒரு ஊழியக்காரராக இருக்கிறார். அவரது வாழ்க்கையில் நடந்த அனுபவங்கள் பற்றி நாங்கள் இங்கு பகிர்ந்து கொள்ள போகிறோம். இப்போது நான் அவரை ஒரு சின்ன பேட்டி கொண்டு எடுக்க போகின்றேன். Praise the Lord, Pastor.
Praise the Lord.
உங்கள் ஆரம்ப கால வாழ்க்கையை பற்றி சிறிது கூற முடியுமா?
என்னுடைய பெயர் மகேந்திரன் நெல்சன், புதுமாத்தளன் முள்ளிவாய்க்கால். எனக்கு 4 சகோதரர்கள், ஒரு அண்ணா, ஒரு தங்கச்சி, ஒரு தம்பி, நான். என்னுடைய சொந்த இடமே புதுமாத்தளன் தான். நான் பிறந்தது புதுக்குடியிருப்பு முல்லைத்தீவுல தான் பிறந்தது. இதுதான் என்னுடைய ஆரம்ப கால அனுபவம்.
வன்னியில் 2008 2009 கால பகுதிகளில் யுத்தம் நடந்தபோது கடுமையாக உங்களது அனுபவம் பற்றி கூற முடியுமா? போராட்ட களம் எப்படி இருந்த அந்த சூழ்நிலை?
நல்லது, நீங்க நல்ல கேள்வியை கேட்டுக்கிறீர்கள். உண்மையில நாட்டின் சூழ்நிலை காரணமாக விரும்பியோ விரும்பாமல் நாங்கள் விடுதலை புலி அமைப்பில் இணையத்தான் வேணுமே என்று சொன்னால் அதுதான் சட்டம். அதனாலே பல சவால்கள் மத்தியிலே நான் என்ன செய்ய சொன்னால் அந்த அமைப்பிலே இருந்தேன். அந்த அமைப்புக்கு போய் சென்ற வருஷம் அங்கிருந்து பயிற்சிகளை பெற்று அங்க பல அனுபவங்களுக்கூடாக களமுனைகள் அங்கிருந்து சென்றிருந்தேன். அத்தோடு எனக்கு பல அந்த 2.5 வருடங்களுக்குள்ளே பல பிரச்சனைகள், பல போராட்டங்களை சந்திக்க வேண்டியது வந்தது என்று சொன்னால் காரணம் இந்த யுத்தத்தின் நிமித்தம் நான் ஒரே வருடத்துல 3 தரம் காயப்பட்டேன். முதலாவது நாகூர் இடத்துல எனக்கு சினை படித்தது. அதே போல திருப்பி கண்டல் என்ற ஒரு இடத்துல குண்டு விழுந்து என்னை முதுகுல குண்டு விழுந்து வெடிக்கல. ஆனால் அங்கால விழுந்த குண்டு தான் வெடிச்சு எனக்கு காயம். பின்பு அதிலிருந்து ஒரு 3 மாசத்துக்கு பிறகு என்ன செய்யணும்னு சொன்னால் சேத்துத்தொடு அந்த இடத்துல வந்து ஸ்ரீலங்கா இராணுவத்தின் PK7 அடிச்சதுனாலே வைக்கால பட்டு வயிற்றால வந்துட்டு அப்படின்னு சொன்னால் குடல் கொட்டு பட்டுட்டு ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சூழல்ல குடலை கையில் எடுத்துக்கொண்டு ஒற்றை பக்கத்துல காயத்தை பொத்தி கொண்டு ஒற்றை பக்கத்துல குடலை பொத்தி கொண்டுதான் நான் பயங்கர ஒரு சூழ்நிலைக்குள்ளதான் என்ன செய்ய சொன்னால் அந்த காலத்தை கொண்டு வந்தேன். எனக்கு ஒரு பயம், ஒரு பக்கத்துல பயம் இருந்தது, நான் தப்புவனா பிழைப்பான் என்ற பயம் இல்லை என்று சொன்னால் என்னுடைய குடலே நான் கொண்டு வாரதுன்றது கஷ்டமான சூழ்நிலை. அந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் கடவுளுடைய அருளால நான் என்ன செய்ய சொன்னால் இன்றைக்கு தப்பி வந்து இருக்கிறேன்.
கர்த்தர் ஆரம்பத்திலே உங்களை முத்துரிச்சிட்டார்.
ஆமேன்,
ஆமென். அடுத்த கேள்வி பாஸ்டர், 2009க்கு பின்னர் நீங்கள் புனர்வாழ்வுக்குள்ள கடந்து சென்றீர்கள். அதன் பின்பு உங்களது நிலை, உங்கள் குடும்ப நிலை எப்படி இருந்தது? சிறிது விளக்கி கூறுங்க முடியுமா?
ஆமேன், ஆமேன். நல்லது. 2009க்கு பிறகு நாங்கள் எல்லாரும் சரணடைஞ்ச போது முகாமில் ஒரு 10 நாள் ஆனந்த குமாரசாமி முகாமில் ஒரு 10 நாள் இருக்கும் பொழுது ஒரு அறிவித்தல் வந்தது. முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து எல்லாரும் வந்து சரணடைய வேண்டும் என்ற ஒரு அறிவித்தல் வந்தது. அதுக்கு அமைவாக நான் என்ன செய்தேன் என்று சொல்லி சொன்னால் நான் போய் அந்த இடத்துல போய் சேர்ந்தேன். சென்ற வருஷம் நெலுக்குளம் என்ற இடத்துல எங்களை கொண்டு புனர்வாழ்வு முகாமத்துல பயிற்சி தந்தார்கள். மிகவும் கஷ்டம், சாப்பாடெல்லாம் பயங்கர கஷ்டமா இருக்கும். ஒரு உதாரணமா ஒரு ஜெயில் கைதிக்கு எப்படி சாப்பாடு கொடுப்பாங்க என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். ஆனாலும் சாப்பாட்டுக்கு பயங்கர கஷ்டம், தண்ணீர், குளிக்க எல்லாம் பெரிய ஒரு சூழ்நிலைகள், கடினமான சூழ்நிலைகள் மத்தியில 2.5 வருஷம் ஒரு போராட்டத்தின் மத்தியில தான் பின்பு சமூகத்தோடு இணைக்கப்பட்டு நான் இன்றைக்கு வெளியால வந்திருக்கிறேன்.
நல்லது. பாஸ்டர், உங்களது கல்வி தகமை பற்றி சிறிது கூற முடியுமா?
நல்லது. அவ்வளவு சொல்லுவதற்கு பெரிய இது ஒன்றும் இல்லை. நான் 9ஆம் வகுப்பு வரைக்கும் நான் படித்தேன். நான் 1லிருந்து 5 வரைக்கும் புது மாத்தளை ஸ்கூல்ல நான் கல்வி கற்றேன். பின்பு 5லிருந்து 6 வரைக்கும் தேயூரம் என்ற இடத்துல நான் கல்வி கற்றேன். ஆனா எனக்கு என்ன சொல்ல வேண்டாம், படிக்கக்கூடிய அந்த ஆற்றல் இல்லை எனக்கு. என்ன சொல்லுது, 9ஆம் வகுப்பு பேருக்கு வரைக்கும் 9ஆம் வகுப்பு படிச்சுட்டு தான் சொல்லியிருக்கிறேன். எனக்கு ஆனாவண்ணா கூடி ஓடர்ல எழுத தெரியாது, கொஞ்சம் கஷ்டம்தான், படிப்பண்டாலே கஷ்டம்தான். ஆனால் ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைத்து முடிய விட்டு எப்படியாவது நான் படிக்கணும், ஆண்டவற்ற ஊழியங்களை செய்யணும் என்று சொல்லி நான் ஆண்டவருடைய சமூகத்திலே அழுது ஜெபம் பண்ணினேன். ஆண்டவரே, என்ன நீர் ஊழியத்துக்கு அழைத்தது உண்டு என்று சொன்னால் எனக்கு கொஞ்சம் வாசிப்பு திறன், எழுத்து திறன் கொஞ்சத்தை தாங்க ஆண்டவரே, அப்பத்தான் நான் ஊழியம் செய்வேன் என்று சொல்லி தடுப்புல ஒரு 4-5 மணித்தியால முழங்கால் படியிட்டு அழுது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கக்குள்ளதான் ஆண்டவர் எனக்கு வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை காண்பித்து சங்கீதம் 19:7 என்ற ஒரு வசனத்தை காண்பித்தார். அந்த வசனத்தின்படி கர்த்தருடைய வேதம் குறைவற்றதா இருக்கிறது, அவர் ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறார், அவர் பேதைகளை ஞானியாக்குறார் என்று சொல்லி சொன்னார். அன்றைக்குத்தான் எனக்கு தெரியும் தமிழ்ல மொத்த எழுத்து 247 எழுத்து. அதுக்கு பிறகு நான் ஆனாவன்னா கானா காவன்னான்னு சொல்லி எழுத வலிக்கிட்டு வாசிக்க வலிக்கிட்டு பேருந்து என்ன செய்யணும்னு சொன்னால் வேதாகங்களை வாசிக்க வலிக்கிட்டு ஜெபம் பண்ணி பேருந்து எனக்கு ஒரு விருப்பம் வந்து வேதாகம் கல்லூரிக்கு போகணும்னு சொல்லி அந்த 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 அதுக்காக கர்த்தரை நான் ஜெபம் பண்ணினேன். நிச்சயமா கர்த்தர் ஒரு வழியை திறந்து நான் அசம்பிளி ஆஃப் காட் சர்ச் பைபிள் காலேஜில் நான் படித்தேன் ஜாகல கொழும்புல.
டிப்ளமா படிச்சு இப்போது நான் கர்த்தருடைய கிருபையினால VTH முடிச்சு கர்த்தருடைய ஊழியங்களை செய்து கொண்டு வருகிறேன். டிப்ளமா VTH முடிச்சுட்டேன். கடவுளுடைய காரியத்தின் கிருபையினாலே என்னுடைய படிப்பை நான் படித்து கொண்டு வந்திருக்கிறேன், ஊழியங்களை செய்து கொண்டு வந்திருக்கிறேன்.
ஞானத்தை தருகிறவர் கர்த்தர்.
ஆமென்.
ஆமென். உங்கள் ரட்சிப்பின் அனுபவம் எப்படி இருந்தது?
நல்ல கேள்வி. உண்மையிலே எனக்கு ரட்சிப்பை குறித்து சொல்ல போகணும்னு சொல்லி சொன்னால் 2009ஆம் ஆண்டு நான் காயப்பட்டு குடல் கொட்டுப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல, புதுக்குடியிருப்பு பொன்னம்பலம் ஹாஸ்பிட்டல்ல நான் படுத்திருக்கும் பொழுது எல்லாரும் என்ன மரித்திருவார் என்று சொல்ல கைவிடப்பட்ட நிலையில எல்லாரும் வந்து எங்களோட அம்மா எங்களோட உறவுகள் எல்லாம் வந்து என்ன பார்த்து அழுது கொண்டிருக்கிறார்கள். அன்சன் செத்துருவான் செத்துருவான்னு சொல்லி. என்ன சொன்னா எனக்கு மூக்குல வயர் போட்டு கிடக்கு, உடம்பெல்லாமே வயரோட ஆளுன்னு சொல்றது ஒரு மரித்த நிலையில காணப்படும் பொழுதுதான் எங்களோட அத்தை தான் ஓடி போய் ஐயோ இந்த அஞ்சு குட்டி சாக போறான்னு சொல்லி அங்கே போய் பாஸ்டர் சிறு என்று சொல்லி ஒட்டி சுட்டான் அசம்பிளி சர்ச் பாஸ்டர் அவரை கூட்டி என்று வந்து எனக்கு பொன்னம்பல ஹாஸ்பிட்டல்ல வந்து எனக்காக ஜெபம் பண்ணினார். அப்ப ஜெபம் பண்றதுக்கு முதல் நாள் அவர்கிட்ட கேட்டது, பாஸ்டர் நான் தப்புவனாண்டு கேட்கும் பொழுது அந்த ஊழியக்காரர் எனக்கு சொன்னார், ஆண்டவர் உங்களை ஊழியத்துக்கு அன்று அழைக்கிறார், தாயின் கருவிலே உங்களை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார், நீங்கள் பயப்படாதீங்க என்று சொல்லி எனக்கு கை வச்சு ஜெபம் பண்ணினார். உண்மையில அன்றைக்கு ஒரு எனக்கு ஒரு என்னுடைய வாழ்விலே பெற்றிடாத ஒரு இன்பத்தை அன்றைக்கு நான் சந்தித்தேன் என்று சொன்னால் இதுவரையும் நான் அப்படிப்பட்ட மகிழ்ச்சியை காணல. என்னுடைய தலையில வந்து அவர் கை வச்சு ஜெபம் பண்ணும் பொழுது உடனே இந்த சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்கள் நீங்கிட்டு, அதாவது ஒரு ஒப்ரேஷன் செய்தால் குடல் பொருந்திட்டு என்று சொல்லி சொன்னால் முதலாவது வாயு போகணும், இல்லாட்டி மற்ற காரியங்கள் போகணும். அது உடனே எனக்கு அந்தந்த காரியங்கள் எதெல்லாம் தேவையோ அந்த காரியங்கள் செய்து அப்படியோ அவர் ஜெபிச்சு ஒரு 2 நிமிடத்தில் என்ன புதுக்குடியிருப்பு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்துட்டார்கள். அங்க வந்து ஒரு 2 நிமிஷத்தால கிவிர் அடிச்சு அந்த இடத்துல நான் இருந்த இடத்துல பொன்னம்பலம் ஹாஸ்பிட்டல்ல 70 80 பேர் போராளிகள் அன்றைக்கு மரணிச்சிட்டார்கள். ஆனா அன்றைக்கு மட்டும் அந்த ஊழியக்காரர் மட்டும் எனக்கு வந்து ஜெபம் பண்ணாம இருந்தா இன்றைக்கு நான் இல்லை. ஆனால் அன்றைக்கு தேவன் அந்த ஊழியக்காரன் ஊடாக எனக்கு ஒரு ரட்சிப்பை தந்து இன்றைக்கு கர்த்தர் அவர் சொன்ன வார்த்தை, தம்பி உன்னை கடவுள் ஊழியத்துக்கு அழைக்கிறார்னு சொல்லி அண்டையிலிருந்து இன்று வரைக்கும் நான் என்னுடைய வாழ்க்கையை ஊழியத்துக்கு அர்ப்பணிச்சு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன்.
தற்போது உங்களது ஊழியங்களை குறித்து கொஞ்சம் சிறிது கூற முடியும்?
நான் இப்பொழுது ஜெயபுரம் என்ற இடத்துல ஊழியம் செய்கிறேன். ஜெயபுரத்துல நான் அசம்பிளி கோட் சேர்ச்சில் பாஸ்டரா இருக்கிறேன். நான் 2013ஆம் ஆண்டு ஜெயபுரம் போனேன். மிகவும் ஒரு கடினமான ஒரு பிரதேசம். நான் போகும் பொழுது அந்த ஏரியா ஃபுல்லா காடு, சின்ன திருச்சபை ஒன்றுதான் இருந்தது. ஆட்கள் இல்லை. எங்களோட திருச்சபையில ஒரே ஒரு ஆன்டி ஒரு ஆள் தான் இருப்பா. பெண்கள் கூட்டம் என்றாலும் அவாதான், ஆண்கள் கூட்டம் என்றாலும் அவாதான், இரவு ஜெபம் என்றாலும் அவாதான், எல்லா விசேஷித்த நிகழ்வுக்கும் அவாதான் இருப்பா. நாங்கள் ரெண்டு பேரும் விசுவாசமா ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே இந்த இடத்துல எங்களுக்கு ஊழியங்களை ஆசீர்வதியும் கொண்டு ஜெபம் பண்ணினோம்.
காலம் செல்ல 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 ஆண்டவர் ஒவ்வொருவர் கூட்டி கொண்டு வந்து கர்த்தர் எங்களோட ஊழியங்களை ஆசீர்வதிக்கவும் அற்புதங்கள் அடையாளத்தின் மூலம் தேவன் எங்களோட ஊழியங்களை ஆசீர்வதிக்க வழிகிட்டார். அன்றைக்கு ஒரு ஆளோட ஊழியத்தை ஆரம்பிச்சு நான் இன்றைக்கு கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே சின்னாக்கள் தொடக்கம் பெரியவர்கள் உட்பட 100க்குட்பட்ட ஜனங்கள் இருக்கிறார்கள். ஞானஸ்தானம் பெற்ற ஜனங்கள் ஒரு 46 பேர் இருக்கிறார்கள். எந்த கையினாலே ஞானஸ்தானம் 36 பேருக்கு கொடுத்திருக்கிறேன். ஊழியங்கள்ல பல சவால்கள் பிரச்சனை இருந்தாலும் ஆண்டவர் தன்னுடைய காரியங்களை அற்புதமாய் செய்து வருகிறார். நான் இருக்கிற பிரதேசங்கள் வந்து கடினமான சூழ்நிலையா இருந்தாலும் கடவுளுடைய கிருபையினாலே அந்த இடத்துல ஊழியத்தை செய்கிறேன். உண்மையில கடவுளுடைய பெரிதான கிருபையினாலே ஒரு பெரிய ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். கொரோனா நாட்களிலே அந்த ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு கிட்டத்தட்ட 70 அடி நீளமும் 26 அடி அகலம் என்ற ஒரு திருச்சபையை கட்டுவதற்கு கர்த்தர் உதவி செய்தார். சும்மா கீழே அந்த திருச்சபையில் இருக்கிறண்டா கூடிய ஒரு 500 பேர் பாய் போட்டிருக்கலாம். கதிரையில இருக்கிறண்டா ஒரு 300 பேர் இருக்கக்கூடிய ஒரு திருச்சபையை ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிறார். ஊழியங்களும் ஆண்டவற்ற கிருபையினாலே நான் வெள்ளாங்குளம், முழங்காவில், நாகப்படுவான் இப்படி என்னால முடிஞ்ச இடங்கள்ல ஊழியங்களை செய்து கொண்டு வருகிறேன். திருச்சபை என்று சொல்லி ஜெயபுரத்தில் இருக்கிறது. மற்ற வீடுகள் தோறும் ஆராதனைகள் வெள்ளாங்குளம், முழங்காவில், நாகப்படுவான், சோழ மாதிரி கிராமம் இப்படியான இடங்கள்ல வீடுகள் தோறும் ஜபங்களை செய்து கொண்டு கர்த்தர் பணியை செய்து கொண்டு வருகிறேன்.
இப்ப இந்த பேட்டியை பார்த்து கொண்டிருக்கும் புலம்பெயர் கிறிஸ்தவர்களுக்கு நீங்க ஏதாவது கூற விரும்புறீங்களா? கூற விரும்புறீங்க.
கூறினா கட்டாயம் என்று சொன்னால், என்னுடைய மரண படுக்கையில இருந்து ஆண்டவர் எனக்கு ஒரு விடுதலை தந்த ஆண்டவர். இன்றைக்கு கிறிஸ்தவர்களா இருந்து அநேகர் சில நேரத்துல கடவுளை அறியாம ஜெபம் பண்ணாமல் பின்மாற்றமா இருக்கலாம். ஒரு மரித்து போன ஒரு மனுஷனுடைய வாழ்விலே ஆண்டவர் ஜீவனை கொடுக்க முடியும் என்று சொன்னால் நிச்சயமா பலவிதமான போராட்டங்கள் நிமித்தம், உபத்திரவத்தின் நிமித்தம் நெருக்க சூழ்நிலை இருக்கிறவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஆலோசனை சொன்னால், ஆண்டவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். நீங்க எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் அவரை நோக்கி பார்த்தால் அவர் உங்களுக்கு உதவி செய்து உங்களோட வாழ்வை ஆசீர்வதிப்பார் என்றது என்னுடைய அறிவுரையா இருக்கிறது.
நன்றி பாஸ்டர், நன்றி. நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்கிறோம். நாங்கள் சுருக்கம் சுருக்கமாக இனிவரும் நாட்களில ஒவ்வொரு தேவ ஊழியர்களை நாங்கள் இணைத்து அவர்களது வாழ்க்கையில நடந்த அனுபவங்கள், சாட்சிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவை. ஆகவே இத்தோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகிறோம். பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Jerusalem Tamil Media. நன்றி, வணக்கம்.